வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: நம்மை நோகடிப்பவர்களை நாம் நேசிக்கலாம், நம்மை நேசிப்பவர்களை ஒருபோதும் நோகடிக்க கூடாது என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: ஏற்பின்றி தீயண்டா பவ இருப்பு இன்றேல் ஒரு துன்பமரா இறையமைப்பு ஏற்பு வினை ஈர்ப்புகளின் பதிவு ஆகும். எவர் மூலம் ஒரு துன்பம் வந்தபோதும் ஏற்பு கொள்வோம், வினைப்போக்கும் மருந்து ஈதை என்று எண்ணத்தில் கடமையாற்றும் விழிப்பு வேண்டும். ஏற்பு பிறர் தூற்றுதலுக்கு மனம் உயர்த்தி ஈகை பிறர் நலத்துக்கும் செய்தே வாழ்வோம் என்று சாமிஜி ஒரு பாடல்ல கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு பாடல்ல, உருவெடுத்த காரணமும் காரியமும் முடிவும் உலகினிலே எழுபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்து இறைநிலையே அவ்வப்போது உணர்த்த உணர்த்திட்டேன். செய்தவினை பதிவுகளை தூய்மை செய்து கொண்டேன். கரு தொடராய் பின் பிறவி இல்லை இனி இல்லை, கர்மவினை மிச்சமில்லை இச்சை இல்லை, எதிலும் அருள்நிறைந்த பெருஞ்சோதி அரவணைத்துக் கொள்ளும் நன்னாளை எதிர்பார்த்து உள்ளேன் என்று சாமிஜி இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. சாமி என்ன சொல்றாங்கன்னா, வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். தான் குடும்பம் சுற்றம் ஊர் உலகு இந்த ஐவகையிலிருந்து நமக்கு வரக்கூடிய அத்துணை துன்பங்களும் நம்முடைய ஜெனட்டிக் பதிவு என்பதை புரிந்து கொள்ளணும். நம்முடைய கருமையும் உள்ள பதிவுகளை நீக்குவதற்கு தான் இந்த பிறப்பு கிடைத்திருக்கு. அதற்கு ஏற்றாற் போலதான் நம்முடைய உடல் நலம், அதே போல குடும்ப நலம், அதே போல சுற்றம் ஊர் உலகு, இந்த ஐவகையில நமக்கு இன்ப துன்பம், விருப்பு வெறுப்பு, உயர்வு தாழ்வு என்ற அளவுல நமக்கு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு. இந்த புரிதல் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் வேண்டும். அப்போ இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருந்தால் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்துவோம் என்று சொல்லி சொல்றாங்க. எல்லா வாழ்த்துக்கும் வாழ்க வளமுடன் சொல்றோம். இந்த எதிரியை வாழ்த்தும் போது அன்பும் கருணையுமாக வாழ்த்தணும் என்று சொல்லி சொல்றாங்க. ஏன்னா நம்முடைய அந்த பதிவுகளை எடுத்து அவங்க அந்த பதிவுகளை ஏற்றுக்கொள்றாங்க. அப்ப நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த களங்க பதிவுகள் எல்லாம் நீங்கணும்னா நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு தியாகியாக வாழணும். ஒவ்வொரு தனி மனிதருக்கும் அந்த விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, தியாகம் என்ற அந்த மூன்றும் நிரம்பி இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா களங்க பதிவுகளையும் நாம நீக்கிக் கொள்ளலாம். ஒரு சில உதாரணம் பார்ப்போங்க. இயேசுபிரான் ஒரு கன்னத்துல அறைந்தா மறு கன்னத்தை காட்டு என்று சொல்லி சொல்றாங்க.
ஒரு கணத்துல அறையக்கூடிய பதிவு நம்முடைய ஜெனட்டிக்ல இருக்கு. அந்த பதிவை நீக்க வந்திருக்கிறாங்க. அப்போ மறுகணத்தை காட்டு என்றது காரணம் என்னன்னா, என்னிடம் இருக்கக்கூடிய எல்லா களங்க பதிவுகளையும் நீக்கி நான் தூய்மை பெறணும் என்ற அளவுல நாம எடுத்துக்கொண்டா சிறப்பு. எல்லாரும் அவருக்கு துன்பத்தை கொடுக்குறாங்க. அந்த சிலுவையில அறையும் போது கூட அவர் என்ன சொல்றாருன்னா, இவர்களெல்லாம் அறியாம துன்பத்தை கொடுக்குறாங்க, இறைவா இவங்களை மன்னிச்சிடு. இப்படி ஒவ்வொரு மகான்களும் மகாத்மாவிலிருந்து மகாத்மா காந்தியிலிருந்து எல்லாருமே ஒருத்தர் துன்பம் கொடுத்தா அந்த பதிவு நம்மிடமிருந்து அவங்க எடுக்கிறாங்க என்ற அளவுல புத்தர் கூட சீடர்களோடு போகும்போது பலர் அவரை வசைப்பாடும் போது சீடர்கள் கொதிச்சு எழும்போது அப்ப புத்தர் மகான் என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய சீடர்கள்கிட்ட சொல்லிடுவாங்க. அதே போல அன்னை தெரசா தன்னுடைய ஆசிரம அனாதைகளுக்கு நிதி திரட்டுவதற்காக போறாங்க. அப்போ ஒரு பெரிய செல்வந்தர், அந்த செல்வந்தர் என்ன பண்றாருன்னா, அவங்க கை நீட்டி கேட்கும்போது எச்சிய உமிழ்றார். அந்த அம்மா துளி கூட முகம் சுளிக்காம, இப்போ எனக்கு இதை கொடுத்துட்டீங்க, என்னுடைய ஆசிரம குழந்தைகள் எல்லாம் பசியால சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது உங்களால முடிஞ்சதை கொடுங்க என்ற அளவுக்கு பொறுமை காக்கணும். அப்போ நாம நம்மிடம் உள்ள எல்லா களங்க பதிவுகளையும் நீக்கினாதான் நாம இறைவனாக மாற முடியும். சாமிஜி எழுபத்தஞ்சுல சொல்றாரு, உருவெடுத்த காரணமும் காரியமும் முடிவும் உலகினிலே எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்து இறைநிலையே அவ்வப்போது உணர்த்த உணர்த்திட்டேன், செய்தவினை பதிவுகளை தூய்மை செய்து கொண்டேன். கரு தொடராய் பின் பிறவி இல்லை, இனி இல்லை, கர்மவினை மிச்சமில்லை, இச்சை இல்லை எதிலுங்கிறாங்க. அப்போ நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா கத களங்க பதிவுகளும் நீங்குச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம இறையத்து தன்மையான அன்பும் கருணையினுடைய சொரூபம் நமக்குள்ள குடிகொள்ளும். நாம நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது, நம்மை நோகடிப்பவர்களை நாம் நேசிக்கலாம், நமக்கு துன்பம் கொடுக்கிறவங்களை நாம் அன்பு காட்டணும், நம்மை நேசிப்பவர்களை ஒருபோதும் நோகடிக்க கூடாது. நமக்குட்ட அன்பும் கருணையுமா இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நாம துன்பம் கொடுத்தா அதுவே நமக்கு ஒரு பதிவாக மாறுங்கிறத புரிந்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.